Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் மழை நேரங்களில் சாப்பிட்றதுக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சி போன இந்த காலிஃப்ளவர் சில்லியை நம்ம நார்மலாக போடும்போது ஒரு சில நேரங்களில் அப்படியே கடாயில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கு காரணம், நம்ம மசாலா ரெடி பண்ணும்போது கரெக்டாக ரெடி பண்ணோம் அப்படின்னா கடாயில் ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா வந்துடும். அதே மாதிரி எண்ணெயும் ரொம்ப பாழாகாது, திரும்ப நம்ம அடுத்ததுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்களோட கலந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் சில்லியை எப்படி போடலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து cauliflower chilli, அதாவது cauliflower chilli நல்லா கிறிஸ்பியாக எப்படி போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து தனியாக மசாலா ஒன்றும் கடையில் வாங்க இல்லாமல் இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற அந்த மசாலாவை வச்சு நம்ம ஒரு cauliflower chilli நல்லா ஒரு கிறிஸ்பியான முறையில் நல்லா டேஸ்ட்டாக நல்லா அப்படியே ஒன்று அருமையாக இருக்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்னைக்கு ஒரே ஒரு காலிஃப்ளவர் நல்லா பெரிய பூவாக எடுத்திருக்கோம். இப்போ அதை நம்ம வெட்டி, எல்லாருக்கும் வெட்ட க்ளீன் பண்ண தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த பீஸ் வந்து எப்படி போடணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது அப்படி ஒரு ரெண்டு பீஸ் இந்த அளவில் போட்டோம்னா நம்ம வந்து அந்த மசாலா தடவி அந்த எண்ணெயில் வேகும்போது நமக்கு இதோட கொஞ்சம் சுருங்கி கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இன்னும் ரொம்ப நைஸாக போட்டோம்னா ரொம்ப சிறுசாயிரும். இந்த அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நொறுக்கிட வேண்டாம், பூவை வந்து ரொம்ப நொறுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு தரமாக இருக்கட்டும். ஏன்னா நமக்கு உள்ளுக்கு வந்து அந்த இதெல்லாம் இருக்கும், அந்த அந்த ஒரு துணுக்கு துணுக்காக இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த அளவுக்கு போட்டோம்னாலே அந்த மசாலா நல்லா உள்ளெல்லாம் போய் சேர்ந்து நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பருந்தண்டை வந்து எடுத்துருங்க. எடுத்தாச்சு. லைட்டாக அந்த புடிமானத்துக்கு மட்டும் வச்சுட்டு மிச்ச தண்டை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கெட்டி பூவை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா பீஸுகள் வந்து இந்த அளவுக்காவது இருக்கும். அப்படின்னா தான் நம்ம ஒவ்வொரு பீஸும் எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா வெந்நீல போட்டு நம்ம எடுக்க போகிறோம். அதுக்காக வெந்நி வந்து நம்ம இப்போ வந்து வெந்நி சுட வச்சுருக்கோம். வெந்நி சுடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொதி லேசாக இந்த அளவுக்கு நல்லா சூடாயிடணும். கொதி இந்த அளவுக்கு வந்தாலே போதும். ரொம்ப எல்லாம் தர தரலாம் கொதிக்க வேண்டாம். இந்த இடத்துல நம்ம இந்த அளவுக்கு சூடானிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் இந்த வெந்நீரில் சேர்த்துருங்க. ஒரு அரை டீஸ்பூனு அப்படியே உப்பு, தூள் உப்பு அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. வெந்நி வந்து எக்காரணத்தை கொண்டு ரொம்ப கொதிச்சு நம்ம வந்து காலிஃப்ளவர் பூ வந்து அந்த வெந்நிலே வெந்துடக்கூடாது. ஆமாம், அப்படி வெந்துருச்சுன்னா நமக்கு அந்த கிறிஸ்பியும் அந்த டேஸ்ட்டும் வராது. அதனால் இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியம், கவனமாக பண்ணணும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இப்போல்லாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. வெந்நி வந்து சூடாக தான் இருக்குது, அவ்வளவுதான். இப்போ நம்ம அந்த வெட்டி வச்சிருக்கக்கூடிய காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துக்கிறோம். எதுக்காக நம்ம இப்படி சேர்க்குறோம்னா, இந்த காலிஃப்ளவரில் ஒரு சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும்.
அந்த புழுக்கெல்லாம் வந்து நம்ம கைட்டு எடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் வெந்நீர் சுட வச்சு நம்ம உள்ளே சேர்த்துட்டோம்னா அந்த புழுக்கெல்லாம் அப்படியே அந்த வெந்நீரில் இறங்கிரும். நம்ம அப்புறம் மிச்சத்தை எல்லாத்தையுமே வடிகட்டி வெளியே எடுத்துடலாம். இப்படி கிட்டத்தட்ட ரொம்ப நேரம்லாம் எழுந்துட வேண்டாம். வெந்நீர் சூட்டில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த மாதிரி வெந்நீரில் வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அந்த வெந்நீரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு அந்த காலிஃப்ளவரை பிரித்து எடுத்துடலாம். மாதிரி தண்ணியெல்லாம் பிரிச்சுட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்காக வந்து காலிஃப்ளவர் சில்லிக்காக நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். மசாலுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இதுக்கு தகுந்தாப்புல காரம் நான் வந்து காஷ்மீர் சில்லி தான் சேர்க்குறேன். அது கொஞ்சம் கலராக இருந்தால் தான் பிள்ளைகள் விரும்புவாங்க. அதனால் காஷ்மீர் சில்லி ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து வந்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா சேர்த்து, மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூனு, சீரகப்பொடி ஒரு டீஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூனு. இப்போ மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனு கடலை மாவு, அரிசி மாவு ஒரு மூணு டீஸ்பூனு, ரெண்டு மூணு டீஸ்பூனு அரிசி மாவு. இப்போ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் இதில் கொஞ்சம் அதிகமாக சேர்க்க போகிறோம். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நூறு கிராம் நூறு கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த ஒரு கப் அளவு இருக்குது. அதையும் நம்ம இந்த மசாலாவோடு சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த மசாலாவும் இந்த மாவையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உப்பு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதோட சேர்த்து இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன், நல்லா நிறையா ரெண்டு டீஸ்பூனு. இப்போ எண்ணெய், சமையல் எண்ணெய் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா முதல் பிசைஞ்சுக்கிறணும். கட்டி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட் பதத்துக்கு முதல் பிசைஞ்சுக்கிட்டோம்னா அந்த மசாலா உப்பு உப்பு எல்லாமே நல்லா இதுலேயே நல்லா கலந்துரும். இப்போ நம்ம நல்லா எல்லாத்தையுமே போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். இதில் தயிர் தயிர் ஒரு ஐம்பது எம்எல் தயிர் அதை இதில் கெட்டி தயிர் இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் புளிப்பில்லாத தயிராக இதில் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. எலுமிச்சம்பழம் இருந்தால் நீங்கள் ஒரு அரை எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். இப்போ நல்லா நமக்கு ஒரு நல்ல ஒரு பேஸ்ட் பதம் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய எல்லா பூவையுமே இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிரட்டி விடுங்க. இந்த மசாலாவிலையும் நல்லா பிரட்டி விடணும். இப்போ நம்ம மசாலா மாவு எல்லாம் போட்டு நல்லா நல்லா விரவியாச்சு. இந்த இப்போ நமக்கு சரியாக பிசைஞ்சு வச்சாச்சு.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே வச்சிருங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெயை சுட வச்சுருக்கோம். எண்ணெய் சூடு பார்த்தீங்கன்னா வந்து சூடு வந்து நல்லா கொஞ்சம் ஏற்றி தான் போடணும். அப்படி ரொம்ப ஏற்றிடுச்சுன்னா கூட ரெண்டு பீஸை போட்டு நம்ம அந்த சூட்டை இறக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாரி ரொம்ப சூடு கம்மியாக வச்சு போட்டுட்டோம்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், சொதுக்கு சொதுக்குன்னு இருக்கும், அந்த நமக்கு கிறிஸ்பி கிடைக்காது. சூடானோடனே அந்த மீடியம்லேயே தான் வச்சுருக்கேன் நான். அந்த பீஸுகளை அப்படியே லேசாக மறுபடியும் இருக்க இந்த மசாலாவை நல்லா பிரட்டி கொஞ்சம் ஒன்று ஒன்றா மெதுவாக ஒன்று ஒன்றா மெதுவாக அப்படி எண்ணெயில் அப்படியே ஒன்று ஒன்றா போடுங்க, கை தெரிச்சிடாத அளவுக்கு. இப்போ எண்ணெய் அந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்குது, அதனால் நம்ம கூட ரெண்டு பீஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டாச்சு. லேசாக ஓரளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு இந்த பபுள்ஸ் இன்னும் இருக்குது. அப்படி இருக்கும் போதே உங்களுக்கு லேசாக பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே நமக்கு எந்த மாவும் ஒட்டலை, நீட்டாக மசாலா எதுவும் கரையலை, மசாலா எல்லாமே நமக்கு இதில் தான் ஒட்டிகிட்டு இருக்குது. அப்படியே லைட்டாக வந்து ஒட்டி ஒட்டி வேகுது. இன்னும் குறைச்சி போட்டோம்னா நல்லா அது வாட்டில் தனித்தனியாக பிரிஞ்சு வேகும். கலர் வந்து நம்ம அந்த மிளகா வத்தலில் இருக்கக்கூடிய கலர் தான் இதில் இருக்குது. வேறு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்கலை. பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலாலாம் நல்லா அதில் ஒட்டி நல்லா சுருங்கிருச்சு. நல்லா கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது நமக்கு அந்த வேகிற நேரம் தேவைப்படும். ரொம்ப எல்லாம் சலசலப்பு அடங்குற அளவுக்கு நம்ம எடுக்கணும்னு நினைச்சோம்னா அது ரொம்ப, ஏன்னா அதில் வந்து நீர்ச்சத்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த காலிஃப்ளவரில் உள்ள அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது நல்லா இனி எல்லாமே அடங்கி வேகணும் அப்படின்னா நமக்கு முருகி அது ரொம்ப கருகலாக வந்துடும். அதனால் நமக்கு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நுரை அடங்கினோடனே நம்ம எடுத்தாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு சூப்பராக நம்ம kaliflower chilli தயாராகிருச்சு. வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து ஒரு அருமையான kaliflower chilli நல்லா ஜம்முன்னு நல்லா குமகுமகுமனு வாசனையோட இஞ்சி பூண்டு வாசனையோட ஒரு சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே அப்படியே எச்சி ஊறி இருக்கும், சாப்பிடணும் போல் இருக்கும். ஆனால் நான் மட்டும் தான் சாப்பிட போகிறேன். வீட்டில் தயார் பண்ணி சாப்பிடுங்க. இந்த பூ வந்து நம்ம இன்னைக்கு ஒரு பூ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் நம்ம க்ளீன் பண்ணும்போது, அது வந்து அதை க்ளீன் பண்ணாமையே ஒன்று இரநூறு பூ தான் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட நமக்கு மொத்த காலிஃப்ளவர் பூவோட பொரிச்ச வரைக்கும் இவ்வளோ தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து பேர்கிட்ட சாப்பிடலாம். திருப்தியாக சாப்பிடணும்னா ஒரு பத்து பேர்கிட்ட சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா காரசாரமாக நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு kaliflower chilli போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.